Good evening friends. என் பேர் வந்து ராகவன், presently coming from Jayanagar, Koyambedu. போன சண்டே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்தது இந்த டவுன் டவுன் ஹிந்து மேகசினில். அதில் நான் குறித்து வச்சுருக்கேன் ஆர்ட் எக்ஸிபிஷன் அட் கொளத்தூர் சொல்லிட்டோம். ஸோ இன்றைக்கி தான் நம்மளுக்கு டைம் கிடச்சிது. இந்த ஆர்ட் எக்ஸிபிஷன் மூணு நாளைக்கு வச்சுருக்காங்க, நேத்திக்கு, இன்றைக்கி, நாளைக்கு. ஸோ இன்றைக்கி நம்மளுக்கு டைம் கிடச்சிருக்கு, இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தோம்னா ஒரு இரநூறு முந்நூறு டிராயிங்ஸ் எல்லாம் இருக்குது. Every art work is an excellent art work done by different artist. அதில் சில ஆர்ட் ஒர்க்லாம் ரொம்பவும் ஐ கேச்சிங்காக இருக்குது அண்ட் நேச்சுரலாக அந்த சீனெல்லாம் டிபிக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஆர்ட் ஒர்க் நீங்கள் பாருங்கள். ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க அண்டு அது பக்கத்தில் புறா, பிள்ளையார், அவங்கெல்லாம் ஒரு திண்ணையில் நிற்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அது பார்க்கணும். It gives a natural feeling and attraction. அந்த ஃபீலிங்கை பார்த்தோம்னா, it is not கால் விழுறதா உங்களுக்கு? அந்த ஃபீலிங்கை பார்த்தோம்னா, it is not just an art work, it is a natural. The children have been brought there and they have been made to sit and you see the smiling face that gives a lot of encouragement. இந்த மாதிரி கூட ஒரு ஆர்ட் ஒர்க் பண்ணலாமான்னு சொல்லிட்டு நான் உடனே இங்கே இந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்து கேட்டேன், யார் இதோட ஆர்ட் ஒர்க்குன்ட்டு. Dayanidhi is the artist. He has done the great job. இங்கே வாங்க sir, I want to show you. இவர் தான் தயாநிதி ஆர்டிஸ்ட்டு. ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காரு. நீங்கள் பார்க்க பார்க்க you feel very very impressed you know The colour choice, the நுணுக்கத்தெலாம் நல்லா போட்டிருக்காரு. அந்த புறா பார்த்தா கூட நேச்சுரல் புறா பறந்து இங்கே இறங்கி வருது. எப்படி இறங்கி வருதுன்னா, இந்த ஆர்ட் ஒர்க்கை பார்க்கணும்னு சொல்லிட்டு இறங்கி வருது அதுக்கெல்லாம். அப்புறம் இதில் பார்த்தோம்னா பிள்ளையாரை போட்டிருக்காரு. என்னமோ அந்த பிள்ளையாரோட ஆசீர்வாதம் இருக்குது போல் இருக்கு இந்த ஆர்ட் ஒர்க்குக்கு. I am really impressed. இன்னும் நிறைய ஆர்ட் ஒர்க்லாம் இங்கே இருக்குது. I will see that and I come back to you. Thank you very much for giving this opportunity. Very nice, sir. Good night. Thank you. God bless you. Right, sir.